உலகின் முதல் நடராஜர் திருமேனி அமையப்பெற்றுள்ள நெல்லை மாவட்டம் ராஜவல்லிபுரம் செப்பறை அழகிய கூத்தர் திருக்கோவில் ஆருத்ரா தரிசன திருவிழா தேரோட்டம் விமர்சையாக நடைபெற்றது. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு நமச்சிவாய கோஷம் முழங்க தேர் வடம் பிடித்து இழுத்தனர். உலகின் முதல் நடராஜர் திருமேனி நெல்லை மாவட்டம் செப்பறை அழகிய கூத்தர் திருக்கோவிலில் அமைந்துள்ளது. இக்கோயிலின் ஆருத்ரா தரிசன திருவிழா மிகவும் பிரசித்தி பெற்ற திருவிழாவாகும். இந்த திருவிழா கடந்த இருபத்தி ஆறாம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. பத்து நாட்கள் நடைபெறும் திருவிழாவில் காலை மாலை இரண்டு வேளைகளிலும் சுவாமி அம்பாள் பல்வேறு வாகனங்களில் எழுந்தருளி திருவீதி உலா நடைபெறும். இத்தகைய திருவிழாவின் ஒன்பதாம் திருநாளான திருத்தேரோட்டம் விமர்சையாக நடைபெற்றது. இதற்காக கோயில் நடை அதிகாலையில் திறக்கப்பட்டு அழகிய கூத்தருக்கு சிறப்பு அபிஷேகம், அலங்காரம், தீபாராதனை நடந்ததைத் தொடர்ந்து சபா மண்டபத்தில் செப்புக்கேடயத்தில் சிவகாமி அம்பாளுடன் அழகிய கூத்தர் எழுந்தருளி சிறப்பு பூஜையும் திருத்தாண்டவ தீபாராதனையும் நடந்தது. பின்னர் மேளதாளங்கள் முழங்க திருத்தேருக்கு எழுந்தருளிய நடராஜ பெருமானுக்கு சிறப்பு தீபாராதனை நடத்தப்பட்டது. நமச்சிவாய கோஷம் முழங்க திருத்தேரோட்டம் விமர்சையாக நடைபெற்றது. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் திருவிழாவில் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நூற்றுக்கணக்கான காவலர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர்.